அனைவருக்கும் வணக்கம். இரண்டாவது புத்தகத் திருவிழா 2024ஆம் வருடத்துல திருவாரூர்ல நடைபெற இருக்கு. திருவாரூர் மாவட்ட நிர்வாகம், பொது நூலகத்துறையினர் மற்றும் தென்னிந்திய புத்தக பதிப்பாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள் சங்கம் இணைந்து திருவாரூர்ல இரண்டாவது புத்தகத் திருவிழா 2/2/2024 முதல் 11/2/2024 வரை திருவாரூர் புதிய பேருந்து நிலையம் அருகில் இருக்கிற SS நகரில் நடைபெற இருக்கு. இந்த விழாவில் தமிழகத்தோட முன்னணி பதிப்பகங்கள் தங்களோட நூல்களை விற்பனைக்கு வைக்கின்றன. ஒவ்வொரு நாள் மாலையிலும் புகழ்பெற்ற எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள், அறிஞர்களோட சொற்பொழிவுகளும் கலை நிகழ்வுகளும் நடைபெற இருக்கு. மீண்டும் ஒரு முறை இரண்டாவது புத்தகத் திருவிழா 2024ஆம் வருடம் திருவாரூர்ல பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரைக்கும் புதிய பேருந்து நிலையம் அருகில இருக்கிற SS நகர்ல நடைபெற இருக்கு. இந்த வாய்ப்பினை நாமும் பயன்படுத்தி கொள்வோம். இப்பதிவினை இதுவரைக்கும் கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.